இந்த உத்தமன் ஒழுக்கசீலன் பெண்களை குறித்து பெரியாரை குறித்து என்ன பேசுறாருன்னு நீங்களே பாருங்களேன். ஆனாலும் இவ்வளோ ஒரு நேர்மையான மனுஷனை இனிமே தான் தேடி பிடிக்கணும். இந்த நேர்மையான மனுஷன் எவ்வளவு நியாயமா பேசுறாரு.
பெண்ணிய உரிமை என்ன உரிமை தெரியுமாடா? கணவன் இருக்கும் போதே மனைவி இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டால் விருப்பப்பட்டால் உறவு வைத்துக் கொள்ளலாம். அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது. இதாண்டா 1977 சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம். இதாண்டா பெண்ணிய உரிமை. இன்னைக்கு திராவிட பெருந்தகை
எப்போ 1977ல சேலம் மாநாட்டுல போட்ட மூணாவது தீர்மானம் இந்த ஒழுக்கசீலன் பேசுறாரு. அவரை குறித்து நம்ம அடுத்தது வந்துடலாம். முதல்ல இவர் ஐயா பெரியாரை குறித்து பேசினதுக்கு நம்ம பதில் சொல்லிடலாம். ஐயா எப்ப இறந்தாரு? 1973ல இறந்தாரு. அப்படி இருக்கும்போது 77ல எப்படி சேலம் மாநாட்டுல தீர்மானம் போட முடியும்? எவ்வளவு நேர்மையா உண்மையா பேசுறாரு பாத்தீங்களா? இந்த ஆளு வாயை திறந்தா பொய் பொய்யா புழுவாரு, பொய்ய மட்டும்தான் பேசுவான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். 73லயே ஐயா மறைஞ்சத 77ல தீர்மானம் போட்டதாக சொல்றான்னாக்க அதை எடுத்துக்கிட்டு வந்து பொதுமக்கள் மத்தியில பேசுறான்னா எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்பான். இது ஒரு உதாரணம். அடுத்தது என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம் இருங்க.
தீர்மானம் இதாண்டா, இதாண்டா பெண்ணிய உரிமை. இன்னைக்கு திராவிட பெருந்தகை சுப சோரபாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார். காதல்ல என்னங்க கள்ள காதல், நல்ல காதல், எல்லாம் நல்ல காதல் தான். அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும். ஏன்
இதுக்கெல்லாம் ஆதாரத்தை கேட்டாக்க ஆதாரத்தை கொடுக்கறதுக்கு யோகியதை இல்லை. இப்ப சேலம் மாவட்டத்துல மூணாவது தீர்மானம் ஏற்கனவே நம்ம வந்து ஐயா தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்துட்டு எங்க தீர்மானம் போட்டாரு அதை காட்டு, நான் உன் வீட்டுக்கு வரேன், அவர் போட்ட தீர்மானத்தை ஆதாரங்களை கொடு, நான் பார்க்கறேன் என்று சொல்லி தோழர் ராமகிருஷ்ணன் தாப்பேத்திகாவோட தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்கள் அவர் வீடு தேடி முற்றுகையிட போனாரு. ஒண்ணு அப்பையாவது வீட்டுல இருந்து இவர் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு, அப்பையாவது வீட்டுல இருந்து அவர் பேசினதுக்கான ஆதாரங்களை கொடுத்துருக்கணும். அல்லது இப்ப கோர்ட்ல ஏறக்குறைய 80 கேஸ் போட்டு கோர்ட்லயாவது கொண்டுட்டு போய் அவர் பேசினதுக்கான ஆதாரத்தை கொடுத்துருக்கணும். அதை பண்ணாம தொடர்ந்து வேணும்னே ஐயா பேரை கெடுக்கணும் என்பதற்காக இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய வகையில தொடர்ந்து பேசிக்கிட்டு இந்த சாக்கடை எவ்வளவு பெரிய நல்லவனு ஏற்கனவே நம்ம பல வீடியோ பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த சாக்கடை பேசிட்டு இருக்கு பாருங்க. அடுத்தது என்ன பேசுறாருன்னு பாக்கலாருங்க.
என் பொண்டாட்டிக்கு வயசாகி போச்சு, யாரும் பார்க்க மாட்டாங்கன்னா இந்த மாதிரி சொல்லி அது திருமணம் கடந்த உறவு. எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? இதாண்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையே. பைத்தியக்கார பிள்ளை, தாலி ஆறு தாலி ஆறு, அடிமை சங்கிலி. அதான்டா அவன் கடைபிடிக்கிறான். குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி எடுத்து தெருவில் விட்டுருக்கான். பாருப்பா பாரு.
இதை சுபவீ ஐயா சொன்னதாக சொல்றான். அதுக்கான ஆதாரத்தை அவர் எங்க பேசினாரு என்ன? இப்ப நான் அவர் பேசினது, சீமான் பேசுறத நான் ஆதாரம் காட்டி காட்டி பேசுறேன்ல. உண்மையிலேயே நீ வந்துட்டு யோகியனா இருந்தாக்க, நல்லவனா இருந்தாக்க, நீ நாட்டை திருத்த வந்தவனா இருந்தாக்க ஆதாரத்தை காட்டி இல்ல பேசணும். ஒண்ணு பெரியார நீ குற்றவாளியாக்குற, இன்னொன்னு ஐயா சுபவீர பாண்டியனை. இதெல்லாம் பேசுனதுக்கு எங்க ஆதாரம் இருக்கு? எதுக்காக இந்த மாதிரி பேசிட்டு இருக்க? இதையெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ என்ன யோகியதையோட இருக்க? ஏற்கனவே அக்கா விஜயலட்சுமியை கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிவிட்டு, அடுத்தது வந்து கயல்விழி வாழ்க்கையை நாசம் பண்ணிவிட்ட, அந்த பொண்ணோட வாழ்க்கை. அது இன்னும் பல பெண்கள் உன் கூட இருக்குது. நீ என்ன அதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு? நீ முதல்ல ஒழுக்கமா இருக்கிறியா? சரி, இப்ப திருமணத்தை தாண்டிய உறவை பத்தி பேசுற, அதுல குறிப்பா பெண்களை மட்டும் பேசுற, பெண்கள் மட்டும் திருமணத்தை தாண்டின உறவு வச்சுக்கலாம் என்று சொல்லி பெண்களை மட்டும் பேசுற. நேத்தே இதை குறித்து பேசுறதுக்கு நேத்து போட்ட காணொலியிலேயே நான் வந்து ஒரு மாதிரி கூச்சத்தோட தயக்கத்தையோட தான் பேசிட்டு இருந்தேன். இதை பத்தியே நான் பேசும்போது இதை பத்தியே பேச வேண்டியதா இருக்குதான்னு வேற வழி இல்லாம பேசுறதா இருக்கு. பெண்கள் மட்டும்தான் திருமணம் தாண்டி உறவுல ஈடுபடுறாங்களா? அது எப்படி பெண் மட்டும் திருமணம் தாண்டி உறவுல ஈடுபட முடியும்? ஒரு ஆண் தொடர்பு இல்லாம எப்படி பெண் மட்டும் ஈடுபட முடியும்? அந்த ஆணை பத்தி எங்கேயாவது பேசுறியா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உறவு முறைன்னும் போது ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் கலந்தது தானே வரும். அது எப்படி பெண்ணை மட்டும் நீ சொல்ற திருமணம் தாண்டி உறவுன்னு? நீ என்ன என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டியோ விருப்பப்படுறியோ என்ன செஞ்சிட்டு இருக்கிறியோ அதையெல்லாம் ஏன் ஐயா பெரியார் பேரை சொல்லி நீ ஏன் செய்யற? அவர் சொன்னாருன்னு சொல்லி எதுக்கு நீ செய்யற? நீ செஞ்சிட்டு இருக்கிறது நீ ஒன்னும் யோக்கியம் கிடையாது. அதத்தான் நீ திருமணம் தாண்டி உறவுலத்தான் நீ இருக்கிறவன். நீ என்ன யோக்கியம்? நீ வாய் பேசுறவன். எந்த பெண்கள் இப்ப அப்படி இருக்கிறாங்க? இப்போ திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க பெரியாரிஸ்டுங்க தினந்தோறும் நாளிதழ்கள் வருது பேப்பர்ல வந்து இந்த மாதிரி கணவனை விட்டுட்டு மனைவி வேறொருடன் தொடர்புனால கொலை, வீட்டை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு பத்திரிகையில வருது. மனைவியை விட்டுட்டு கணவன் வேறு ஒருவருடன் தொடர்பு இருந்ததுனால இந்த மாதிரி கொலை நடந்துருச்சு, விட்டுட்டு போயிட்டாங்க, பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு ஒரு நாளைக்கு 4-5 கேஸ் இந்த மாதிரி பேப்பர்ல வருது. இந்த வர நியூஸ்ல எல்லாத்துலயுமே என்னைக்காவது ஒரு நாளாவது பெரியாரிஸ்டுங்க, திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க பெரியாரிஸ்டுங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு நாளிதழ்கள் குற்றவாளிகள் லிஸ்ட்ல ஒரு நாளாவது வந்திருக்கா? இத பண்ணனவங்க எல்லாமே ஏதோ ஒரு மதத்தை பின்பற்றவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் பண்றாங்க? ஆண்கள் தானே 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டியோட இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. 2 பொண்டாட்டி கட்டிட்டு இருக்கிற ஆண்களை பார்த்துருக்கிறோம் தானே, இருக்கிறாங்க தானே, நம்ம வீட்டு பக்கத்துல வாழ்றாங்க. எல்லாம் 2 பொண்டாட்டியோட காலையில ஒரு வீட்டுக்கு, மாலையில ஒரு வீட்டு, நைட்டுக்கு ஒரு வீட்டு போறவங்களை பார்த்துருக்கிறோம் தானே. என்னைக்காவது பெண்கள் 2 புருஷனோட இருந்ததை பார்த்துருக்கிறோமா? கேள்விப்பட்டிருக்கிறோமா? பெண்கள் 2 கல்யாணம் பண்ணிட்டாங்க, 2 புருஷனோட 2 புருஷன் கட்டி இருக்காங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கிறோமா? பார்த்துருக்கிறோமா? ஆண்கள் மட்டும்தானே அதை பண்றாங்க. ஏன் ஆண்களை பத்தி கையை நீட்டி பேசாம நீ எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்களை பத்தியே பேசிட்டு இருக்கிற? பொண்ணுங்களை அதுவும் கூட வச்சுக்கிட்டே பின்னாடி வச்சுக்கிட்டே பெண்களை வந்து சிரிக்க வச்சுக்கிட்டு நீ பேசுறத பார்த்து அந்த பொண்ணுங்க சிரிக்கணும். எப்ப பார்த்தாலும் எதுக்கு நீ பெண்களை பத்தியே நீ பேசிட்டு இருக்க? அப்ப ஆம்பளைங்களாம் உத்தமனுங்களா? அதுவும் ஐயா பேரை சொல்லி பேசுற. எந்த இடத்துல பேசினாரு? ஆதாரத்தை கொடு. நீ தைரியமானவனா இருந்தாக்கா ஆதாரத்தை காட்டிட்டு பேசணும். சும்மா மைக்கு பிடிச்சிருச்சுன்ட்டு வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எதை வேணாலும் பேசிட்டு இருக்கலாமா? கேவலமா இல்ல? இந்த உன் கேள்விக்கு இன்னொரு பெண் பதில் சொல்றாங்க பாரு. ஐயாவை பத்தி என்ன சொல்றாங்க? அந்த பெண் ஒண்ணும் உன்ன மாதிரி சாக்கடை இல்ல, அவங்களும் ஒரு ஆன்மீகவாதி, சைவ சித்தாந்தத்தை படிச்சுட்டு வந்த ஆன்மீகவாதி. ஐயாவை பத்தி என்ன சொல்றாங்கன்னு காட்டுறேன் பாரு.
சைவ சித்தாந்தம் படிச்ச நான் பெரியாரை படிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டேங்க. பெரியாரை படிக்கணும், படிச்சேன். நான் பெரியாரை படித்தேன். ஒரு காலத்துல பெண்கள் வெளியில வரக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிற காலம் இருந்தது. அதெல்லாம் மாறுறதுக்கு ஒரு காரணமா இருந்தவர் பெரியார். அவர் மேல எனக்கு பெரிய மதிப்பு உண்டு. இப்ப நான் உங்க முன்னாடி மேடையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்களா? நீங்க எல்லாரும் வீட்டுல பாத்திரம் விளக்க கிடந்தாலும் பரவாயில்லன்னு வந்து உட்காந்து நான் பேச கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்களா? கேட்டிருக்கீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் பெரியார்னு நான் சொல்றேன். ஒரு சமூக மாற்றம் அவரால நிகழ்ந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரா ஒரு சைவ சித்தாந்தம் பேசுற ஒரு மேடையில உட்கார்ந்து ஒரு கோயில் நிகழ்ச்சியில இதை என்னால தைரியமா சொல்ல முடியும். ஏனென்றால் நான் பெரியாரை படித்திருக்கிறேன், பெரியாரால் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆன்மீகம் தான் பேசுறேன். அவர் சொல்றாருங்க, கடவுளை மற மனிதனை நினை.
பாத்தீங்களா? இந்த கேனையனுக்கு தெரியுமா? எப்ப பார்த்தாலும் பெண்கள் பத்தியே பேசுறது, அந்த உடல் உறவு குறித்தே பேசுறது, இப்படியே தான் ஒரு நீ எல்லாம் ஒரு கட்சி தலைவனு ஒரு கேவலமா இழிப்பிறவியா இருந்துகிட்டு எப்ப பார்த்தாலும் இதை பத்தியே பேசிக்கிட்டு நீ என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சியோ செஞ்சிட்டு இருக்கிறியோ அதை கொண்டுட்டு வந்து ஒரு தலைவர் மேல வச்சு அவர் புகழை கெடுக்கிறதுக்கு நீ வந்து பிஜேபிக்கு சிங்சாங் போட்டு ஓட்டு காசு வாங்கி பொறுக்கி தின்றதுக்கு அந்த தலைவர் பேரை நீ கேவலப்படுத்துற. இந்த சைவ சித்தாந்தம் படித்த அந்த பெண் அவங்க ஒரு ஆன்மீகவாதி. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஒரு ஆன்மீகத்தை கடவுளை தினந்தோறும் கோயில்ல போய் கடவுள் வழிபாடு பண்றவங்க, கடவுளை புகழ்ந்து பேசக்கூடிய அந்த பெண் சொல்றாங்க, நான் இந்த அளவுக்கு இங்க வந்து உட்கார்ந்து பேசுறேன், கடவுளை வழிபடுகிறேன் என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார்னு அந்த சைவ சித்தாந்தம் படிச்ச பெண் சொல்றாங்க. காரணம் என்ன? ஏன் அவங்க வந்து பெரியாரை புகழ்ந்து பேசணும்? ஏன் அவங்க பெரியார் மேல மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் வழிபாடு பண்றவங்க கோவிலுக்குள்ள உக்காந்துக்கிட்டு ஒரு கடவுள் சொற்பொழிவாற்றுறவங்க சொல்றாங்க என்றால், அவர் உயர் சாதியில பிறந்தாலும், அதாவது பார்ப்பனர்கள்லாம் சொல்லக்கூடிய அந்த அவரு சாதியை ஏத்துக்கலனாலும் அவர் இந்த கட்டமைப்புள்ள உயர் சாதியில பிறந்தாலும் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய, பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மக்களுக்காக அவர் வந்து குரல் கொடுத்தாரு. ஒரு ஆணாக பிறந்தாலும் பெண்களுக்காக குரல் கொடுத்தாரு. பணக்காரராக இருந்தாலும் ஏழைக்காக குரல் கொடுத்தாரு. இப்படி தன் வாழ்நாள் முழுசும் 93 வயசு வரைக்கும் மூத்திர சட்டியை கையில் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போக, அவர் ஒரு நாத்திகவாதியாக இருந்தாலும் ஒரு ஆன்மீகவாதிக்காக குரல் கொடுத்தாரு. உனக்கு கோயிலுக்கு போக உரிமை இல்லையா, வா நான் கூட்டிட்டு போறேன், இதுல என்ன உனக்கு பாகுபாடு என்று ஆதி திராவிடர்களை, பிற்படுத்தப்பட்டவர்களை கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போறதுக்கு கோயில் நுழைவு போராட்டம் நடத்தியவர் அவர்தான். அவர் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னாலும் கடவுள் வழிபாடு பண்றவங்க உரிமைக்காக வேண்டி அவர் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தி இன்னைக்கு எல்லாரும் கடவுளை வந்து வணங்குறாங்க, எல்லாரும் கோயிலுக்குள்ள போறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் தந்தை பெரியார். ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு சைவ சித்தாந்தம் பாடிக்கொண்டு நான் பெரியார் மீது மரியாதை வச்சிருக்கேன்னு சொல்றாங்கன்னாக்க, அன்னைக்கு பெண்களை வீட்டை விட்டே வெளியே வரக்கூடாதுன்னாங்க. ராணுவ அதிகாரிகளை போல, காவல்துறை அதிகாரிகள் போல கையில துப்பாக்கி ஏந்தி ராணுவ உடை போட்டு, காவல் உடை போட்டு பெண்கள்லாம் அரசு பதவி வகிக்கணும், எல்லாரும் வேலைக்கு போகணும், அவங்கவுங்க ஒரு ஜான் வயத்துக்கு அவங்களே சம்பாதிச்சு அவங்களே சாப்பிடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிக்கணும், பெண்கள் யாரும் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது என்று சொன்னவர் பெரியார். அதனாலதான் இந்த சமூகத்துல இந்த கட்டமைப்பு உருவாக்கி பெண்கள்லாம் இன்னைக்கு படிக்கிறோம், வேலைக்கு போறோம், பேராசிரியர்களாகவும் ஆசிரியர்களாகவும் இன்னைக்கு கார் ஓட்ட வந்துட்டாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க, பிங்க் ஆட்டோ திட்டம்னு இன்னைக்கு நம்ம முதல்வர் கொண்டுட்டு வந்திருக்கிறாருன்னா அதுக்கு அடித்தளமிட்டவர் தந்தை பெரியார். பெண்கள் எல்லாரும் இன்னைக்கு படிக்கிறாங்க. இந்தியாவிலே பெண்கள் தான் 42% பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு அடித்தளமிட்டவர் தந்தை பெரியார். அதற்கான கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்தவர் கலைஞர், நம்ம முதல்வர். அதனாலதான் அந்த பெண் சொல்றாங்க, பெரியாருக்குன்னா எனக்கு பெரும் மதிப்பு உண்டு என்று. இந்த சாக்கடை வீணா போன கழிசடை அவன் என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன அயோக்கியத்தனம் செய்யணும்லாம் செய்யணும்னு நினைச்சானே அதை பெரியார் பேரை சொல்லி சொல்றோம். பெரியார் மேல கெட்ட பேர் உண்டு பண்ணி பிஜேபிக்கு பெட்டி வாங்குறதுக்கு வசரம் இந்த மாதிரி பொய் பேசி ஏமாத்திக்கிட்டு சேலம் மாநாட்டு 77லன்னு சொல்றோம். 73லயே ஐயா பெரியார் இயற்கையை எய்திட்டாரு. மண்ணை விட்டு மறைஞ்சாலும் ஆனாலும் அவருடைய சித்தாந்தம் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அவர் சித்தாந்தம், அவர் இறந்து 50 ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய கொள்கை சித்தாந்தம் இந்த நாட்டுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இந்த சாக்கடைக்கு உரிய பதில உங்களுடைய கமெண்ட்ல நீங்க தெரிவிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நம்ம Dravida Pecharangam சேனலை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.